நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? மகா சிவராத்திரி மற்றும் சுப முகூர்த்த தினம். யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட என்ன தெளிவு உண்டாகும்? இன்று யாருக்கெல்லாம் உற்சாகம் நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகளால் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் திடீர் திருப்பம் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் பொறுமை வேண்டும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வர்த்தக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். அரசு வழியில் அலைச்சல் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாகும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கற்பனை துறைகளில் மேன்மை உண்டாகும். சுபகாரியம் சார்ந்த எண்ணம் ஈடேறும். சிம்ம ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். விவசாய பணிகளில் சிந்தித்து செயல்படவும். கன்னிராசி அன்பர்களே, ஆன்மீக பணிகளில் தெளிவுகள் ஏற்படும். கலைத்துறையில் செல்வாக்கு மேம்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணம் மேலோங்கும். சமூக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, நீண்ட தூர பயணங்களில் கவனம் வேண்டும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். கட்டுமான துறைகளில் லாபம் மேம்படும். எதிலும் திட்டமிட்டு செயல்படவும். விருச்சக ராசி அன்பர்களே, இணையம் சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். எண்ணிய சில பணிகள் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, இழுபறியான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். எதிராக பேசியவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாடிக்கையாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மகர ராசி அன்பர்களே, எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். அரசு காரியத்தில் சிந்தித்து செயல்படவும். பெரியவர்களிடம் நன்மதிப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளவும். நண்பர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். பணியில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். மீன ராசி அன்பர்களே, குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். வர்த்தக பணிகளில் மேன்மை உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள்.